அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கண் விதிப்பு அழிதல், குறள் எண் 1179. வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை அரைஞர் உற்றன கண். தலைவன் வரவில்லை என்றாலும் தூங்குவதில்லை, அவன் வந்தாலும் தூங்குவதில்லை. அந்த இரண்டுக்கும் இடையில் அரிய துன்பத்தில் என் கண்கள். My eyes are suffering very badly by not sleeping whenever my hero had not come and also whenever he had come. துழிப்பா, தலைவன் வந்தாலும் வாரா விடினும் உறக்கமில்லை. இரண்டுக்கும் நடுவில் என் கண்கள் பெரிய துயரில். தலைவன் வந்தாலும் வாராவிடினும் உறக்கமில்லை, இரண்டுக்கும் நடுவில் என் கண்கள் பெரிய துயரில். கவிப்பேரரசு உரை. என் கண்கள் காதலர் வராத பொழுது எப்போது வருவார் வருவார் என்று எதிர்பார்த்து ஏங்கி ஏங்கி துயில்வதில்லை. வந்த பிறகோ எப்போது பிரிவார் பிரிவார் என்று அஞ்சி அஞ்சி துயில்வதில்லை. ஒரே வகை துன்பம்தான் இருவேறு நிலைகளிலும். இதுல இரண்டு அற்புதமான சொற்களை ஐயன் கையாண்டிருக்காரு. ஒன்று ஆ இடை. ஆ இடை என்றால் அந்த இடத்தில். அரைஞர், அரைஞர் என்றால் பெரும் துன்பம் அல்லது வருத்தம். ஆயிடை என்றால் அந்த இடத்தில், அரைஞர் என்றால் பெரும் துன்பம் அல்லது வருத்தம். கண்கள் எப்பொழுதுமே என்ன செய்யுதுன்னா, பெண்கள் எப்பொழுதுமே என்ன செய்வார்கள்னா, கணவன் வெளியில போயிருந்தான்னா திரும்பி வர வரைக்கும் ஒரு பதபதப்போட தான் இருப்பாங்க. ஒழுங்கா வந்து சேருவானா, வேற எங்காவது போயிடுவானா, குடிச்சிட்டு வருவானா, குடிக்காம வருவானா, வெளியில போய் ஏதாவது சிக்கலை கொண்டு வருவானா, கொண்டு வராம இருப்பானா அப்படிங்கிற ஒரு பதபதப்போட தான் இருப்பாங்க. அவன் வந்துட்டானா இவன் என்ன பிரச்சனை கொண்டு வந்திருக்கானோ தெரியலையே, இவன் எப்ப நம்ம சண்டை போடுவானோ தெரியலையே, எப்ப நமக்கு எரிஞ்சு விடுவானோ தெரியலையே அப்படின்னு பெண்கள் இருப்பாங்க மனநிலையில. அதற்கு காரணம் ஆண்களுடைய நடத்தை தான், அதுல ஒன்றும் தவறு இல்லை, பெண்கள் மேல் தவறு இல்லை. இங்க பெண்களினுடைய கண்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ஐயன் சொல்றார். தலைவன் வேறு ஊருக்கோ வேறு நாட்டுக்கோ சென்று விட்டான், திரும்பி வரவில்லை, அவன் இல்ல ஊர் வீட்டுல, தூக்கம் வரவே மாட்டேங்குது. பஞ்சனையும் சுடுது, பஞ்சு மெத்தையும் நெருப்பாக கொதிக்குது, கல்லும் முள்ளும் மேல படுத்திருக்க மாதிரி இருக்கு. கண்ணை மூடி ஒரு நொடி கூட தூக்கம் வரமாட்டேங்குது. தலைவன் வந்து விட்டான், திருப்பி அவன் போவானா போகாம இருப்பானான்னு தெரியல தலைவிக்கு. இருந்தாலும் போயிடுவானோ போயிடுவானோங்கிற அந்த ஒரு பதட்டத்திலையும், வந்துட்டானே சந்தோஷமா இருக்கமே அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையிலையும் தூக்கம் வர்றதில்லை. அதிக மகிழ்ச்சியிலும் தூக்கம் வராது, பெருமகிழ்ச்சியிலும், அதிக துக்கத்திலையும் தூக்கம் வராது, பெருந்துக்கத்திலையும். அதைத்தான் வள்ளுவர் இங்க சொல்றார். அப்படி தூங்காம இருக்கிறது கண்கள் அவன் போயிடுறான் வந்துடுறான். ஆனா இந்த கண்கள் அல்லவோ இரண்டுக்கும் இடையில் இருந்து கொண்டு பெரும் துன்பத்தை பெரும் வருத்தத்தை அனுபவிக்கிறது அப்படின்னு அந்த கண்களுக்காக தலைவி இங்கே பரிந்து பேசுகிறாள். முதல்ல கண்களை நிறைய இடத்துல குற்றவாளி கொண்டு நிறுத்திட்டா, இங்க அதுக்கே வந்து பரிந்து பேசி ஒரு வழக்கறிஞராக கண்களுக்காக வாதாடுகிறாள் தலைவி என்று இங்கே வள்ளுவர் அவர்கள் சொல்கிறார்கள். இதற்கு ஒரு பாடல். உறக்கம் இல்லா முன்னிரவில் என் உள்மனதில் ஒரு மாறுதலா, இரக்கம் இல்லா இரவுகளில் இது எவனோ அனுப்பும் மாறுதலா, எந்தன் சோகம் தீர்வதற்கு இதுபோல் மருந்து பிரிதில்லையே, அந்த குழலை போல் அழுவதற்கு அத்தனை கண்கள் எனக்கில்லையே, எவனோ ஒருவன் வாசிக்கிறான் இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன் என்ற வைரமுத்துவினுடைய கவிதை வரிகள். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற படம் என்று நினைக்கிறேன். ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ஒரு சோகத்தில் காதல் பிரிவில் இந்த நடந்து பாடிக்கொண்டே போய் ஒரு திறந்திருக்கும் சாக்கடைகள் விழுந்து விடுவார். அந்த அளவுக்கு சோகம் இந்த பாட்டில் கப்பி கிடக்கும். அந்த சோகத்தை, தலைவன் பிரிந்தபோது இருக்கும் சோகத்தை இந்த பாடல் மிக அற்புதமாக எடுத்துக் கொடுக்கிறது. வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆ இடை அரஞர் உற்றன கண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாளோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.